எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இந்திய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் எல்லாத்தையும் படுத்திட்டு இருக்கு இல்லையா? உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு படாத பாடு எல்லாருமே பட்டுட்ருக்கோம். அது சம்மந்தமாக பல டயட் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒபேசிட்டியை குறைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு உணவு ஒரு பத்து வகையான உணவுகளை நான் சொல்ல போகிறேன். உங்கள் உடம்போட எடை எவ்வளவு, உங்களோட ஹைட்டு சென்டிமீட்டர் எவ்வளவு, அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் இன்னும் எவ்வளோ கிலோ வெயிட்டு குறைக்கணும், நான் நார்மலாக தான் இருக்கீங்களா, அது சம்மந்தமாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த பத்து உணவுகளையும் தொடர்ந்து நீங்கள் உணவு பட்டியலில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா மலை மலை மலான்ட்டு உங்களுக்கு வெயிட் வந்து நல்லா குறையும், உடல் ஸ்லிம்மாகி அப்படியே நல்லா பியூட்டி ஆயிடலாம். வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா கம்பு, கம்பங்கூழ், கம்பு தோசை கூட பண்ணி சாப்பிட்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் அதிகம் இருக்கனால மலச்சிக்கலுக்கும் இது பெஸ்ட்டுங்க. இது போக ப்ரோட்டீன் இருக்குது, கார்ப்ஸ் இருக்குது, காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ்னு சொல்லுவோம். அதாவது கார்போஹைட்ரேட்டு காம்ப்ளெக்ஸாக இருக்கனால உங்களுக்கு சுகரோ இல்லைனா பாடி வெயிட்டோ போடாது. மெயினாக இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றது நல்லது. டைம் இல்லை அப்படின்னா ஈவினிங் வாக்கில் லைட்டாக டின்னர் கூட இது நீங்கள் சாப்பிட்லாம். முக்கியமான விஷயம், உடம்போட குளிர்ச்சிக்கு இது ரொம்ப பயன்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பருப்பு கீரை கூட்டு. சாதாரணமாக வீட்டில் கீரைகள் பண்ணும்போது, கீரை மசியல் அப்படிலாம் பண்ணும்போது பருப்பு கூட சேர்த்து போட்டு பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து புரோட்டீன், கீரையில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்குது. அப்போ உடம்புல ஹீமோகுளோபினை இது வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் இதில் ஃபைபர் நார்ச்சத்து இருக்கனால உடம்போட கொழுப்பையெல்லாம் கரைச்சி நம்மளுக்கு ஃபேட்டை குறைச்சி உடம்பு ஸ்லிம் ஆக்குது. மூணாவது தமிழ்நாட்டு உணவு உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் குழம்பு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குங்க, கேலரியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது, உடம்போட வெயிட்டு குறையும். பொதுவாக இதை பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ரைஸு கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரைஸ் வெள்ளை சாதத்துக்கு பதிலாக கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஜீரக சம்பா அரிசி, ப்ரௌன் ரைஸ் இது கூட சாப்பிட்டிங்கன்னா உடம்போட வெயிட்டு ஃபாஸ்ட்டாக குறையும். நாலாவது பார்த்தீங்கன்னா ராகி. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், ஃபைபர் எல்லாமே அதிகமாக இருக்குங்க. உடம்போட வெயிட்டை சல சல சலன்னு குறைச்சிரும் இது. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ சாப்பிட்லாம். ராகியில் பார்த்தீங்கன்னா ராகி புட்டு, கொழுக்கட்டை, பணியாரம் இதெல்லாம் பண்ணி கூட சாப்பிட்லாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு கொள்ளு ரசம். குதிரை வந்து கொள்ளு சாப்பிட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா? இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கொள்ளு சாப்பிட்டாச்சுன்னா கொழுப்பு அதை வேகமாக கரைச்சி மசில் பவரை கூட்டி நல்லா பலசாலியாக்கும். சில பேர் உடம்போட வெயிட்டை ஃபாஸ்ட்டாக குறைச்சிட்டு நோஞ்ச மாதிரி இருப்பாங்க. ஆனால் அந்த கொள்ளு சாப்பிட்டு உடம்போட வெயிட்டை நம்ம குறைச்சோம் அப்படின்னா உடம்பு வந்து பலமாகும். ஆறாவது பார்த்தீங்கன்னா வரகு அரிசி. இதில் சாதம், உப்புமா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது, கிளைசிமிக் இண்டெக்ஸ் இதில் கம்மியாக தான் இருக்குது, உடம்போட வெயிட்டை இது குறைக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ அதை சாப்பிட்டுக்கலாம். ஏழாவது பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு. லஞ்சுக்கு பொதுவாக நிறைய குழம்பு இருக்கும், மோர் குழம்பு வைப்போம். சில பேர் அதை மாம்பழம்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. மோர் குழம்புல நம்மளுக்கு தயிர், மோர் இதெல்லாம் சேருது இல்லையா? இது ஒரு சூப்பரான ப்ரோபயாட்டிக். நம்மளுடைய கட் ஹெல்த்து, வயிற்றுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா வயிறு நல்லா இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெயிட் நல்லா குறையும். எட்டாவது பார்த்தீங்கன்னா உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு சாப்பிட வேண்டியது பூண்டு மிளகு ரசம், சோறு கூட. சோறுன்னா சொன்ன மாதிரி ஒயிட் ரைஸு சாப்பிடுங்க, கம்மியாக சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் ரொம்ப பெஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா இதில் உள்ள பூண்டு வந்து உடம்போட தேவையில்லாத கெட்ட கொழுப்பை நல்லா குறைக்குதுங்க. ரத்த குழாய்களில் படியக்கூடிய தேவையில்லாத அழுக்குகளையும் இது போக்குது. கிளாட்ஸை வந்து இதை நீக்குது. உடம்போட வெயிட்டை குறைச்சி நம்மளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மெயினாக பாடியோட டிடாக்ஸ் பண்ணுறதுக்கு, உடல் கழிவுகளை அகற்றுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு நல்ல எஃபெக்டிவானது. அதை விட பெப்பர் இருக்கு இல்லையா, நல்ல மிளகு, அதுவும் சூப்பர் எஃபெக்டிவ். ஒன்பதாக பார்த்தீங்கன்னா திணை அரிசியில் பண்ணக்கூடிய சாதமாகட்டும், பொங்கலாகட்டும், தோசை கூட பண்ணி சாப்பிட்லாம். இதில் ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இது உடம்போட வெயிட்டை நல்லா குறைக்குது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உடம்புல ப்ரோட்டீன் அதிகரிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் ஃபேட் நல்லா குறைஞ்சி உடம்பு நல்லா பாடி பில்ட் பண்ணலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ லஞ்சுக்கோ இதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பத்தாவது பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி. உளுந்தில் பார்த்தீங்கன்னா தோசையை கலந்து சாப்பிட்றோம். அதை விட உளுந்தை தனியாகவே பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி, உளுந்த வடை. ஆனால் உளுந்த வடையில் ஆயில் இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டுங்க. உளுந்தஞ்சோறு கூட பண்ணி சாப்பிட்லாம். சைடில் கருப்பட்டி வச்சு சாப்பிடுவாங்க. இதில் கால்சியம் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு எப்போவுமே உளுந்தில் இருக்குது. அதனால தான் பெண்கள் வந்து வயதுக்கு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனுக்காக முதல் கொடுக்கக்கூடியது உளுந்து தான். அதில் உள்ள ப்ரோட்டீன் மற்ற ப்ரோட்டீனை விட சிறப்பு வாய்ந்தது. உங்களுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்பு எல்லாம் ஸ்ட்ராங்காகிறதுக்கு இந்த உளுந்தங்களி பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இது உடம்புல உள்ள தேவையில்லாத கொழுப்பு, இந்த ஊழச்சதன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் குறைச்சி உடம்பை அப்படியே ஷேப் ஆக்குது. இது போக பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கணும். தேவையில்லாத அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் இருக்கு இல்லையா, ஜங்க் ஃபுட்டு, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஆயிலில் பொரிச்ச உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். பச்சை காய்கறிகள், பழங்கள் எல்லாம் சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடம்போட வெயிட்டு சர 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 சரன்னு குறைஞ்சிரும். ஸ்லிம்மாக அழகாக ஆகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.